ஹலோ குழந்தைகளா, நம்ம ஐந்தாம் வகுப்பு இயல் ஒன்றோட துணைப்பாடம் நானும் பறக்கப் போகிறேன் அதோட மதிப்பீட்டு வினாக்களுக்கான விடைகளை பார்ப்போமா? முதல் கேள்வி பாருங்க. தன்னால் பறக்க முடியாததற்கு அமுதா கூறிய காரணம் என்ன? என்ன காரணம் சொன்னா? பறவையை விட அதிக எடையுடன் தான் இருப்பதால் தான் தன்னால் பறக்க முடியவில்லை. என்ன ரீ என்ன காரணம் சொன்னாவ? பறவையை விட அவ அதிகமான எடையில இருக்கிறதுனால தான் அவளால பறக்க முடியலன்னு சொன்னான். அடுத்த கேள்வி பாருங்க. பறப்பதற்கு ஏற்ற வகையில் பறவையின் உடலமைப்பு எவ்வாறு உள்ளது? பறவையோட உடலமைப்பு நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்தோம். படகின் துடுப்பு போல, படகின் துடுப்பு போல இருக்கிறத நம்ம பார்த்தோமா? எடை குறைவாக இறகுகளிலும் எலும்புகளிலும் காற்றுப்பைகள் உள்ளன. பறவை பறக்கிறதுக்கு அதோட உடலமைப்பு எப்படியெல்லாம் இருக்குன்னு எழுதுனாலே இந்த கேள்விக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பறக்கும் விமானத்தை கண்டுபிடித்தவர்கள் யார் யார்? யார் யார் பறக்கும் விமானத்தை கண்டுபிடித்தார்? ரைட் சகோதரர்கள். ஆமா, ரைட் சகோதரர்கள் கண்டுபிடித்தார்களா? அவங்களோட பேர் என்ன? வில்பர் ரைட் மற்றும் ஆர்வெல் ரைட். ரைட் சகோதரர்களோட பேர் என்ன? வில்பர் ரைட் மற்றும் ஆர்வெல் ரைட். சரி குழந்தைகளா, அடுத்த பாடத்தோட விடைகளை அடுத்த வீடியோல பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.